இன்றைய சூழ்நிலையில் தமிழகத்தில் மிக மோசமான அரசாட்சி நடைபெற்று வருகிறது சட்டம் ஒழுங்கு சரியில்லை பாலியல் குற்றங்கள் அதிகரித்து வருகிறது போக்சோ வழக்குகள் அதிகமாக பதிவாகி வருகிறது வேங்கை வயலுக்கு இன்னும் தீர்ப்பு கிடைக்கல சொந்த கூட்டணியின் கூட்டணி கட்சி தலைவர் மாவட்ட தலைவர் நெல்லை மாவட்டத்தில் கொலையுண்டார் இன்னைக்கு வரைக்கும் அவர் கண்டுபிடிக்கப்படலை இவை எல்லாவற்றையும் மறைப்பதற்காக ஒரு சர்வ கட்சி கூட்டம் என்று இல்லாத ஒரு பொருளை வைத்து கூட்டம் போட்டு கொண்டிருக்கிறார்கள் இது தமிழக மக்களை திசை திருப்புவதற்காக அதனால் நாங்கள் இதை வன்மையாக கண்டிக்கிறோம் முதலில் உண்மையான பிரச்சனையில் முதலமைச்சர் கவனம் செலுத்த வேண்டும் இல்லாத பிரச்சனைகளை பிடித்து இழுத்து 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 அதற்கு அவர்கள் கவனத்தை திசை திருப்பி கொண்டிருக்கிறார்கள் இதற்கு பதிலாக உண்மை பிரச்சனைகளில் கவனம் செலுத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் அதே மாதிரி சேகர் பாபு சொல்றாரு இந்த கூட்டணி இரும்பு கூட்டணி உடையா கூட்டணி அப்படின்னு அண்ணன் திருமாவளவன் இன்னைக்கே ஆரம்பிச்சிட்டாரு நாங்க நாலு எம்எல்ஏ இருக்கோம் ரெண்டு எம்பி இருக்கிறோம் ஆனா எங்களால் ஒரு கொடி கூட ஏற்ற முடியல அப்படின்னு சொல்லுக்காக அவர்களிடம் கொடியேற்ற முடியவில்லை என்று தெருக்கோடியில் பிரச்சனை ஆரம்பமாகிவிட்டது அதனால் இவங்க ஒரு பொய் தோற்றத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் ஏதோ பிரச்சனை இல்லை பிரச்சனை இல்லை அப்படின்றது ஆக இதையெல்லாம் மறைப்பதற்கு உள்கூட்டணி பிரச்சனை வெளியே ஆட்சியினால் பிரச்சனை இதையெல்லாம் மறைப்பதற்காகத்தான் இப்படி போகிற இதையெல்லாம் மறைப்பதற்காகத்தான் ஒரு சர்வ கட்சி கூட்டம் என்ற ஒரு கூட்டத்தை கூட்டிக் கொண்டிருக்கிறார்கள் இதுல தம்பி உதயநிதி ஒன்று சொல்றார் இந்தி திணிப்பை நாங்கள் எப்பொழுதுமே ஏற்றுக்கொள்ள மாட்டோம் இந்தி திணிப்பை நாங்கள் எப்பொழுதுமே ஏற்றுக்கொள்ள மாட்டோம் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறோம் இல்லாத திணிப்பை திணிப்பு திணிப்பு என்று சொல்லி கொண்டிருக்கிறார்கள் நான் கேட்கிறேன் இவர்களெல்லாம் அரசாங்க பள்ளியில் தான் படித்தாங்களா இவர்கள் குழந்தைகள் அரசாங்க பள்ளியில் தான் படிக்க வைக்கப்பட்டார்களா மறுபடி மறுபடி நான் சொல்கிறேன் அரசாங்க பள்ளி மாணவ மாணவிகளை வஞ்சிக்காதீர்கள் தனியார் பள்ளிகளுக்கு அத்தனை சலுகைகளையும் கொடுத்துவிட்டு மறுபடியும் மறுபடியும் அரசாங்கப் பள்ளிகளின் படிக்கும் மாணவ மாணிக மாணவிகளை நீங்கள் வஞ்சிக்கிறீர்கள் நீங்கள் எத்தனை பேர் அரசாங்க பள்ளியில் குழந்தைகளை படிக்க வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் இல்லாத திணிப்பை திணித்துக்கொண்டு இருக்கிறார்கள் என்பதைத்தான் நான் வன்மையாக இங்கே கண்டிக்கிறேன் இல்ல அதிகமாக தமிழ் தமிழ் பரீட்சைக்கு அப்பியர் ஆகாத மாணவர்கள் ப்ளஸ் டூவில் இருக்கிறாங்க அது கணக்கில் வந்தது இந்த வாட்டி அதே மாதிரி தேர்வு எழுதாத மாணவர்கள் அதே மாதிரி தமிழில் தேர்வில் தோல்வி அடைந்த மாணவர்கள் தமிழகத்தில் அதிகம் இருக்கிறார்கள் இன்னும் தமிழ் முழுவதுமாக கட்டாயமாக்கப்படவில்லை எந்த பள்ளியிலுமே ஆக இப்படி வைத்துக்கொண்டு இவர்கள் நான் கேட்குறேன் தமிழ் தமிழ்னு ஸ்டாலின் சொல்கிறாரல எவ்வளவு தமிழ் இலக்கியங்களுக்கும் தமிழ் வளர்ச்சிக்கும் முழுமையான இவர்கள் அக்கறையை செலுத்தினார்கள் என்று நான் கேட்கிறேன் தமிழ் பல்கலைக்கழகம் என்ன நிலையில் இருக்கிறது என்பதையும் நான் இங்கே கேட்கிறேன் ஆக இவர்கள் தமிழகத்திற்குள்ளேயே தமிழை வளர்க்காமல் ஏதோ இருமொழி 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 என்று ஆங்கிலத்தை வளர்த்தி கொண்டிருக்கிறார் பெருமையாக பேசுறாங்க ஆங்கிலத்தை வளர்த்தா தமிழ் அழியாதா ஆங்கிலத்தை நாங்கள் வளர்ப்போம் என்று சொல்கிறார்கள் அதே மாதிரி சிதம்பரம் சொல்கிறாரு ஒரு மொழி கொள்கை தானே வடநாட்டில் வடநாட்டில் ஐபிஎஸ் ஆகலையா ஐஏஎஸ் ஆகலையா பரீட்சை எழுதலையா ஏ நீங்கள் இருக்கும்போது என்ன என்னமோ சிதம்பரம் அன்னைக்கு ஆட்சியிலே இல்லாத மாதிரி பேசி இருக்கிறார்கள் சிதம்பரம் தமிழகத்திற்கு ஒரு நிதியமைச்சராக இருந்து கொண்டு வந்த திட்டம் என்ன இன்னைக்கு தமிழகம் வஞ்சிக்கப்படுகிறது வஞ்சிக்கப்படுகிறதுன்னு சொல்கிறார்களே இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரஸும் மத்தியில் கூட்டாட்சியில் இருக்கும் பொழுது என்ன திட்டத்தை தமிழகத்திற்கு கொண்டு வந்தார்கள் லிஸ்ட் போட சொல்லுங்க பார்க்கலாம் ஆனால் மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் அன்னைக்கு வந்து தமிழகத்திற்கு எவ்வளோ கொடுத்துருக்கோம் சொல்லிருக்காங்க அதனால மறுபடி ஒன்றிய அரசுன்னு சொல்றீங்க நீங்க மத்திய அரசில் இருக்கும் போது என்ன மத்திய அரசு திருப்பி ஒன்றிய அரசு ஆயிடுச்சா நீங்க நீட்டு நீங்க இருக்கும் தான் நீட்டுக்கான ஆரம்ப புள்ளி ஆரம்பமானது ஹைட்ரோ கார்பனோட ஆரம்ப புள்ளி நீங்க கூட்டணி ஆட்சியில் இருக்கும் போது ஆனது இந்த தொழிற்சாலை கூட முதல்ல இவங்க எந்த மறுப்பையும் தெரிவிக்கவில்லை முற்றிலுமாக தோல்வி அடைந்த திமுக காங்கிரஸ் கூட்டணி என்பதை நான் தெரிவித்துக் ஆளுநரோட செயல்பாடுல நான் கருத்து சொல்ல விரும்பலப்பா அது வந்து விரிவாக்கப்பட்டதற்கு மாநில அரசிடம் இன்னைக்கு ஹைதராபாத் ஏர்போர்ட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா பெங்களூர் ஏர்போர்ட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா கம்பேர் பண்ணும்போது சென்னையில் நாம் எவ்வளவு பயணிகள் வருகிறார்களோ எவ்வளவு சரக்குகள் ஏற்றப்படுகிறதோ அதற்கு இன்னும் விரிவாக்கம் தேவை விரிவாக்கம் தேவை இல்லை நம்ம சொல்ல முடியாது எல்லாவற்றையுமே நம்ம குறுகியிட முடியாது விரிவாக்கம் தேவை ஆனால் அந்த இடம் மாநில அரசால் கொண்டு கொடுக்கப்பட்டது அந்த இடத்திற்கான பிரச்சனைகளின் பொறுப்பு மாநில தான் தீர்த்து கொடுக்க வேண்டும் என்பது விமான சேவை எல்லாம் எனக்கு சாதாரண மக்கள் கூட தான் போய் கொண்டிருக்கிறார்கள் அண்ணன் சீமான் அதை போய் கேளுங்க அவர் எப்போ சேலத்துல இருந்து எப்படி வந்தாருன்னு கேளுங்க